அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஸ்ரீ மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரின் இந்த மகா மந்திரத்தை சொல்லுங்கள், தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட விநாயகரின் மகா மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை ரொம்ப எளிமையா நம்ம எப்படி வீட்டுல வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஆடி செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது வரும். நம்மளுக்கு இந்த ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி இருக்குது இல்லைங்களா? விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தியாக நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதுல ஆடி செவ்வாய்க்கிழமையோடு வருவது அப்படிங்கிறது ருண விமோச்சன சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மகா சங்கடகர சதுர்த்தி ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? மாதம் மாதம் தானே நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி வருது அப்படின்னா, நம்மளுக்கு மொத்தம் 12 சங்கடகர சதுர்த்திகள் வரும். ஆனா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா 12 சங்கடகர சதுர்த்திகள் விரதம் இருந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நாள் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதிலேயும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால நம்மளுடைய பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும், செல்வ செழிப்பு ஏற்படணும், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி காரிய வெற்றிகள் பெறணும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த விநாயக பெருமானின் மகா மந்திரத்தை யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். நம்ம வாழ்க்கையில பலருக்கும் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்குது. ஒருத்தருடைய பிரச்சனை இன்னொருத்தருக்கு சாதாரணமா தெரியலாம். ஆனா அவங்க அவங்களுடைய பிரச்சனை அவங்க அவங்களுக்கு ரொம்பவே பெருசு. அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னா விநாயக பெருமானை நாம வழிபாடு செய்யணும். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கும். அதிலையும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நீங்க கேட்டது கிடைக்கும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம்.
விரதம் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில அதிகாலையிலே நீங்க குளிக்கணுங்க. அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த சதுர்த்தி திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை 10:35 ஆரம்பிச்சு 13ஆம் தேதி புதன்கிழமை காலையில 8:38 வரைக்கும் நம்மளுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி திதி அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நாளைக்கு காலையில நேரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய விநாயக பெருமானின் திருவுருவ படத்திற்கு ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சு எதற்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க, என்ன விஷயம் உங்களுக்கு நடக்க வேண்டுமோ அத ஒரு சங்கல்பமாக விநாயக பெருமான் கிட்ட எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க ஆரம்பிச்சிடணுங்க. காலையிலிருந்து மாலை வரைக்கும் எந்த உணவும் உட்கொள்ளக்கூடாது. தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு விரதத்தை இருக்கலாம். நிறைய பேர் மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறோம், எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா பால், பழம், சமைக்காத அப்படியே ரா உணவாக நீங்க எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்படி முடியாதவர்கள் இந்த மாதிரி பால் பழம் சாப்பிட்டு கூட விரதத்தை நீங்க இருந்து கொள்ளலாம். நல்லா திடகாத்திரமா இருக்கிறீங்க அப்படின்னா மாலை வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது காலையில நம்ம செய்யக்கூடாது, மாலை நேரத்துல, அதுவும் நிலவு வந்ததற்கு பிறகுதான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடை ஆரம்பிப்பாங்க. உங்க ஊர்கள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விநாயகர் பெருமானைக்கு 2 தீபங்கள் ஏத்தி வச்சு, நான் ஏற்கனவே விநாயகர் பெருமானுக்கு இந்த ஒரு இலையால் மாலை கட்டி போடுங்க, நினைச்சது 5 நாள்ல நடக்கும்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏத்தி வச்சுட்டு நீங்க இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை தான் சொல்லணும். இது நீங்க கோவில்லையும் சொல்லலாம், வீட்லையும் சொல்லலாம். மாலை நேரத்துல வீட்டுல வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானின் திருவுருவ படத்திற்கு நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, அருகம்புல் சாற்றிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக தின்பண்டங்கள், கொழுக்கட்டை, சுண்டல், பொரி உருண்டை, கடலை மிட்டாய், எள்ளுருண்டை, இந்த மாதிரியான பொருட்களை நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. இது எல்லாமே விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சாம்பிராணி வீடு முழுவதும் போடுங்க. அடுத்தது இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய விநாயக பெருமானின் மகா மந்திரத்தை 27 முறை குறைந்தது சொல்லுங்க. அதிகபட்சம் 108 முறை சொல்லி விநாயக பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு முறை நான் சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதையே வரத வரத சர்வ ஜனமே வசமிநாய ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை அல்லது 108 முறை சொல்லுங்க. விநாயக பெருமான் கிட்ட எதற்காக நீங்க இந்த விரதத்தை இருந்து வழிபாடு செய்கிறீர்களோ அதை வாய் விட்டு விநாயக பெருமான் கிட்ட கேளுங்க. உதாரணத்திற்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சொந்த வீடு கட்டணும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், தடைகள் நீங்கி காரிய தடைகள் நீங்கி சுப காரியங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமானை மனமுருகி வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயகரை வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா நாளைய நாளை தவற விடாதீங்க. விநாயகர் பெருமானின் இந்த மகா மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இதை நீங்க கோவில்லையும் சொல்லலாம், வீடுகள்லையும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நாங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறோமா, நாங்க என்ன பண்ணுவது, நாங்க சொல்லலாமா அப்படின்னா நீங்க மாதவிடாய் காலம் நேரத்துல சொல்லக்கூடாது. அடுத்து வரக்கூடிய நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி அன்றும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க விநாயகர் பெருமானை ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஒரு வெற்றிலையில மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சு நீங்க இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்வது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். அந்த மஞ்சளை நீங்க குளிக்கும் பொழுது, பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா குளிக்கும் போது வந்து நீங்க அதை தேய்ச்சி குளிக்கலாம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க குடிக்கக்கூடிய தண்ணியில கொஞ்சமா கலந்து கலந்து தினமும் நீங்க குளிச்சுட்டு வாங்க. நீங்க என்ன நினைச்சு விநாயகர் பெருமான் கிட்ட விரதம் இருந்து வழிபட்டீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா இந்த விநாயகர் பெருமானின் மகா மந்திரத்தை சொல்லி விநாயகர் பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.